அன்பு உறவுகளே, நீங்கள் பார்ப்பது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம பார்க்குற வீடு வடக்கு பார்த்த வீடு. திருச்சி காட்டூர் வந்து பக்கத்தில் பாலாஜி நகர், வின் நகர், அதெல்லாம் நியூ டவுனுக்கு பக்கத்தில் அந்த வீடு இருக்குது. 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா 1250 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது இடம். இது வடக்கு பார்த்த வீடு. இது போர்ட்டிகோ. இது நல்லா பெரிய வண்டி நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. மேலே ஒரு வீடு, கீழே ஒரு வீடு. இது மாடிக்கு போகிற படி. இது கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இது சிட் அவுட். இது போர்ட்டிகோவில் நம்ம பண்ணால் ஒரு இரும்பு கேட் லாக் கொடுத்துருக்காங்க. அந்த பார்க்கக்கூடிய கதவு நிலையும் தேக்கில் அழகாக பண்ணியிருக்காங்க நண்பர்களே. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு. ரைட் சைடில் உள்ளே போனால் ரைட் சைடில் ரெண்டு ஹால், ரெண்டு பெட்ரூம் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆப்போசிட்டில் தான் வந்து கிச்சன் இருக்குது. இது ஹால். இது சென்டரில் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து பூஜை அறைன்னு வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூமு. இப்போ நம்ம பார்க்குற வீடு பெட்ரூம் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சத்தில் வெளில முடிச்சிருவாங்க. சூப்பரான வீடு. ரெண்டு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் தான். அருமையாக இருக்கும் வீடு. இதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா இந்த விலை வந்து 1,10,00,000 சொல்கிறாங்க. ரெண்டு வீடு. இந்த ஏரியாவில் ஸ்கொயர் ஃபீட்டு 3500 4000 கிட்ட போயிட்டுருக்கு. கீழே எப்படி இருக்குது வீடு அதே மாதிரி இதே ஃபேஷனில் இதே மாடலில் அப்படியே மேலே இருக்குது. அதனால் கீழே மட்டும் எடுத்திருக்கோம். நிறைய பேருக்கு ஸ்லாப்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். அந்த கிச்சனு நல்லா இந்த பாத்ரூம்லாம் பாருங்களேன், எல்லா இடத்துலையும் டைல்ஸ் எல்லாம் மாடலாக பண்ணியிருக்காங்க. விலை உயர்வான பொருள்களை வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ரெண்டு பெட்ரூம், நல்லா பெரிய ஹாலு, கட்டில் பெரிய கட்டில் ரெண்டு கட்டில் போடலாம். அந்தளவுக்கு பெரிய ஹாலு. ஏன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 10 சரத்தை வீடு கட்டியிருக்காங்க நண்பர்களே. இது கொல்லைக்கு பேக் சைடில் போகிறதுக்கு அதுக்கு ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இது கிச்சனு. மேலே வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்லாப் வச்சுருக்காங்க. நிறையா ஜாமான் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க நண்பர்களே. சூப்பராக இருக்கும் வீடு. பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்.